அனைவருக்கும் நமஸ்காரங்கள். இன்றைய தினம் சிவபெருமானால் கூறப்பட்ட ஓர் எளிய வழிபாடு, எளிய உபாயம். பகவானின் ஒரு நாமாக்களை மனதார ஒரு முறை கூறினாலே நமக்கு பல நன்மைகள் ஏற்படும் என்பது பெரியோர்களின் வாக்கு. அப்படி இருக்கையில் 1000 நாமாக்களை உள்ளடக்கியது vishnusahasranamam. அந்த விஷ்ணு சகஸ்ரநாமத்தை தினமும் பாராயணம் செய்தாலோ அல்லது நம்மால் ஒரு முறை அதை காதில் கேட்க முடிந்து கேட்டாலோ நமக்கு ஏற்படும் பலன்கள் செல்வ வளம் பெருகும், நோய் நொடி இல்லாமல் வாழலாம், கோடி புண்ணியங்கள் கிடைக்கும், குடும்ப ஒற்றுமை மேலோங்கும், குழந்தை பாக்கியம் ஏற்படும், நல்ல திருமண வாழ்க்கை அமையும், நீண்ட நாட்களாக திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஏற்படும், எதிரியின் தொல்லைகளிலிருந்து விடுபடலாம், கடன் பிரச்சனைகள் நீங்கும். இப்படி நமக்கு என்னென்ன மனோரதங்கள் தேவைப்படுகிறதோ அனைத்தையும் நடத்தி கொடுக்க பெரியோர்கள் உபதேசிப்பது விஷ்ணு சகஸ்ரநாமத்தை தினமும் பாராயணம் செய்வது. அப்படி விஷ்ணு சகஸ்ரநாமத்தை தினமும் பாராயணம் செய்ய முடியாதவர்களுக்காக சிவபெருமானால் கூறப்பட்ட ஒரு எளிய உபாயம் 4 வரி மந்திரம். பார்வதி தேவியால் கேட்கப்பட்டு விஷ்ணு சகஸ்ரநாமத்தை தினமும் கூற முடியாதவர்கள் என்ன செய்யலாம் என்று கேட்டதற்கு சிவபெருமான் கூறிய ஓர் எளிய உபாயம் யாதெனில், ஈஸ்வர உவாச்ச, சிவபெருமான் கூறுகிறார், ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வராணனே. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வராணனே. இந்த ஒரு 4 வரி ஸ்லோகத்தை தினமும் கூறி வந்தால் விஷ்ணு சகஸ்ரநாமத்தை தினமும் பாராயணம் செய்த பலனும் கிடைக்கப்பெற்று நமக்கு vishnusahasranamam படிப்பதால் என்னென்ன பலன்கள் ஏற்படுகிறதோ அனைத்தையும் நாமும் அடைந்து மகிழ்ச்சியாக வாழலாம் என்பதற்காக இந்த பதிவு. நமஸ்காரம்.